அப்ப தேவன் என்றால் ஒருவர் அல்ல. அப்ப அதுல எத்தனை பேர் இருக்காங்க? ஒரே நபர் மூன்று விதமாய் கிரிகை செய்கிறேன். ஆனா இந்த மூணையும் சேர்த்தொன்ன வர பேர் தேவன். அப்ப தனியா ஒருவர் இருந்து மூணு விதமாய் கிரிகை செய்யவில்லை. அப்படின்னா இயேசு சொல்ல மாட்டார், நான் எப்ப வருவேன்னு எனக்கே தெரியாதுன்னு. அவர் சொல்ல பிதாக்கு மட்டும் தான் தெரியும். நான் ஏன் சித்தம் செய்ய வரல வரவில்லை, அவர் சித்தம் செய்ய வந்தேன், அவர் என்னை அனுப்பினார். ஒரு தேவன், ஆனா மூணு விதமாய் இருக்காங்க. உதாரணமாய் ஒரு முட்டை, அந்த முட்டையில மூணு பகுதி இருக்கு. முட்டையில அந்த ஓடை போகுது, ரெண்டாவது வெள்ளை கரு, மூணாவது மஞ்சள் கரு. யாராவது முட்டையின் கோதை பார்த்து இது முட்டைன்னு சொன்னா ஏத்துக்கொள்வீங்களா? மஞ்சள் கருவை பார்த்து இது முட்டை சொன்னா ஏத்துக்கொள்வீங்களா? வெள்ளை கருவை பார்த்து இது முட்டை சொன்னா இல்ல. முட்டை சொல்றது மூன்றும் சேர்ந்து. ஆனால் இப்படி சொல்லலாம், இது முட்டையின் கோது, இது முட்டையின் வெள்ளை கரு, இது முட்டையின் மஞ்சள் கரு. அதே மாதிரிதான் இது பிதாவாகிய தேவன், இது குமாரனாகிய தேவன், இது பரிசுத்தாவியாகிய தேவன். ஆனா தனிய கோதுக்கு தேவன் என்று சொல்ல, முட்டை என்றால் மூணையும் சேர்த்தா சொல்லலாம். இப்ப நீங்க தேவனே சொன்னா யாரை கூப்பிடுவீங்க? அப்ப நமக்கு தெளிவாய் வித்தியாசத்தை அறிந்து கொள்ள வேண்டும்.